அனைவருக்கும் TAMiLN.com YouTube சேனலின் வணக்கங்கள். இந்திய சீன எல்லையில் உச்சகட்ட பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்திய சீன வீரர்கள் 3 நாட்களுக்கு முன்பு மோதிக்கொண்டதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகிருக்கு. இது குறித்து முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அருணாச்சல பிரதேச மாநில எல்லையில் இந்திய சீன படைகளிடையே மோதல் ஏற்பட்டு இருதரப்பு வீரர்களும் காயம் ஏற்பட்டுள்ளதாக பரபரப்பு தகவல் வெளியாகி நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. 3 நாட்களுக்கு முன்பு நடந்த மோதல் குறித்த தகவல் தற்போது வெளியாகி நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சீனாவின் எல்லையோரம் அமைந்திருக்கும் இந்திய மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தின் தவாங் பகுதியில் உள்ள எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு அருகே இந்திய மற்றும் சீன வீரர்கள் வழக்கம் போல பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் 9ஆம் தேதி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த இராணுவ வீரர்களுக்கிடையே திடீரென மோதல் வெடித்தது. ஒருவர் மீது ஒருவர் மாறி மாறி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் இரு நாட்டு இராணுவ வீரர்களுக்கும் லேசான காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் மோதல் ஏற்பட்ட சிறிது நேரத்தில் இருதரப்பினரும் அங்கிருந்து கலைந்து சென்றுள்ளனர். இந்த மோதலை தொடர்ந்து எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் இந்திய இராணுவ அதிகாரிகள் மற்றும் சீன அதிகாரிகள் அமர்ந்து இருதரப்பு பேச்சுவார்த்தை ஈடுபட்டுள்ளனர். இதில் இருதரப்பு இராணுவ வீரர்களை அமைதிப்படுத்துவது பற்றியும் தாக்குதல் நடந்த இடத்தில் இயல்பு நிலை கொண்டு வருவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. 9ஆம் தேதி நடந்த இருதரப்பு மோதல் குறித்த தகவலை 3 நாட்கள் கழித்து தற்போதுதான் பிரபல செய்தி நிறுவனமான ANI செய்தி வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அருணாச்சல பிரதேச எல்லைப் பகுதியை சீனா கடந்த சில ஆண்டுகளாகவே ஆக்கிரமித்து வருகிறது. அதில் குடியிருப்புகள், சாலைகளை கட்டி சீனா ஒரு சிறிய நகரத்தையே உருவாக்கியுள்ளது. இந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள், சேட்டலைட் படங்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின. இதுகுறித்து எதிர்க்கட்சிகளும் மத்திய அரசிடம் கேள்வி எழுப்பி வந்தன. இதேபோல கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக லடாக்கின் கால்வான் பள்ளத்தாக்கில் சீன ஊடுருவலை தடுக்க முயன்ற இந்திய பாதுகாப்பு படையினருக்கும் சீன இராணுவத்துக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டதில் இருதரப்பிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியது. இதனால் ஏற்பட்ட தாக்கம் இதுவரை குறையவில்லை. இந்த நிலையில் அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் மீண்டும் இந்திய சீன இராணுவ வீரர்களிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இரு நாட்டு தலைவர்கள் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இந்திய சீன இராணுவ படைகள் மெல்ல மெல்ல தாக்குதல் நடந்த பகுதிகளிலிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டன. இதை பயன்படுத்தி சீனா இந்திய எல்லைப் பகுதி கட்டுமானங்களை ஏற்படுத்தி வருகிறது. அருணாச்சல பிரதேச மாநிலத்தை போன்ற லடாக்கில் உள்ள இந்திய எல்லையோர கிராமங்களையும் சீனா உரிமை கோரி வருகிறது. குறிப்பாக இந்திய எல்லைக்கு உட்பட்ட லடாக்கின் பாங்கோசோ பகுதியில் சீனா வேகமாக இராணுவ நகரம் ஒன்றை உருவாக்கியும் வருகிறது. 3 நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட மோதலில் சிறிய அளவு காயங்கள் ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கு. இது குறித்து இன்னும் முழுமையான தகவல் வெளியாகும் போது அதை பற்றின அப்டேட்டும் பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடய ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கங்க. அதோட லிங்க்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.